Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம வாயில் வச்சதும் கரையிற மாதிரி சூப்பர் சாஃப்டான ஒரு ரசமலாய் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரசமலாய் உள்ளே ரொம்ப ஜூஸியாக, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வீட்லேயே ரொம்ப ஈஸியாக பர்ஃபெக்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க. இப்போ பால் ஃபஸ்ட்டு கொதிக்கட்டும். இது கொதிக்க ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பால் கொதிச்சிடுச்சு. ரொம்ப கொதிக்க வேணாம், ஒரு கொதி வந்தாலே போதும். இப்போ இதை நம்ம பன்னீர் செய்யணும். அதுக்கு நான் அரை லெமன் சேர்த்துருக்கேன். அரை லெமனை பிழிஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் பன்னீர் ஆகிடும். பாருங்கள், லைட்டாக திரிய ஸ்டார்ட் ஆகிருக்கு. நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. பால் வந்து நல்லா திரிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பால் நல்லா திரிஞ்சு வந்துடுச்சு. அந்த தண்ணி மட்டும் தனியாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பன்னீரை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு கிளாத்தோ இல்லைன்னா இந்த மாதிரி ஃபில்டரோ வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. பன்னீரை ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்ல தண்ணியில் இந்த மாதிரி கலந்து விடுங்க. ஏன்னா அதில் புளிப்பு இருக்கும், அதெல்லாம் போயிடும். அதனால தான் இது பண்ணுறோம். இந்த ஸ்டெப் நம்ம கண்டிப்பாக பண்ணணும். இல்லைன்னா பன்னீர் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும், சாப்பிட நல்லா இருக்காது. இப்போ ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நான் தண்ணியில் அலசிட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இதுலேருந்து தண்ணிலாம் வடியட்டும். அதுக்குள்ளே நம்ம பாசுந்தி ரெடி பண்ணிக்கலாம். பாசுந்தி செய்யறதுக்கு வந்து ஒரு லிட்டர் திக்கான பால் சேர்த்துக்கோங்க. இப்போ பால் நல்லா கொதிக்கட்டும். ஒரு வாட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு குட்டி பவுலில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் இதை ஊறட்டும். இப்போ பாலில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச குங்குமப்பூ பாலை இதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா கலர் கொடுக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. பால் பவுடர் சேர்க்கறதுனால பால் ரொம்ப திக்காக கிடைக்கும், அதனால தான். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதில் நம்ம நட்ஸ் சேர்த்துக்கலாம். நான் பாதாம், பிஸ்தா, முந்திரியை நல்லா ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய நட்ஸ் எடுங்க. நிறைய நட்ஸ் சேர்க்குறப்போ நமக்கு பாசுந்தி சூப்பராக இருக்கும். இப்போ இது லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வைங்க. ஏன்னா குங்குமப்பூலேருந்து கலர் ரிலீஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நமக்கு நல்ல கலர் வந்திருக்கு. இந்த மாதிரி கலர் வந்தாலே போதும். இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
நான் இதில் நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. ஆக்சுவலி இந்த ரப்டி தான் நம்மளுக்கு இந்த ரசமலாய்க்கே டேஸ்ட் கொடுக்க போகுது. இது நம்ம ரொம்ப பர்ஃபெக்டாக செஞ்சனாலே நம்மளோட ரசமலாய் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சைட்லலாம் ஏடு வரும், அதெல்லாம் ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. நல்லா திக்காக இருக்கும் அப்போ தான் பாசுந்தி. இப்போ இந்த ரப்டி ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம் ஒரு அரை மணி நேரம். இப்போ பன்னீரை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். தண்ணி எதுவும் இல்லாமல் பன்னீரை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கையால் ஒரு அஞ்சு நிமிஷம் அழுத்தம் கொடுத்து பிசையுங்க. நம்ம எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ அந்த அளவுக்கு பன்னீர் நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. நான் இதை கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போது இதுலேருந்து கொஞ்சமாக இந்த மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ ரசமலாய் ஷேப்பில் நம்ம உருட்டிக்கலாம். கைக்கு நடுவில் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. விரிசல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. விரிசல் இருந்துச்சுன்னா நமக்கு உடையறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் விரிசல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லா ரசமலாயும் செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா ரசமலாயும் நான் இந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை வேக வைக்க ஒரு சர்க்கரை பாகு காய்ச்சிக்கலாம். அதுக்கு பேனில் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரையட்டும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. தண்ணியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்ச பன்னீரை இதோட சேர்த்துக்கலாம். எல்லா பன்னீரையும் உள்ளே சேர்த்தாச்சு. கரண்டி வச்சு எதுவும் கிளறி விடாதீங்க, உடஞ்சிரும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வைங்க. நம்ம சேர்த்த பன்னீர்லாம் அப்படியே சைஸ் டபுள் ஆகிடும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது கரெக்டான ஸ்டேஜை நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பன்னீர் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போது ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எக்ஸஸான வாட்டர் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், பன்னீர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இந்த பாசுந்தி நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். திரும்பவும் மேலே பன்னீர் அடிக்க வச்சுட்டு பாசுந்தி ஊற்றிக்கோங்க. அப்போ மேலே உங்களுக்கு தேவையான நட்ஸு, ரோஸ் பெட்டல்ஸ்லாம் வேணும்னா வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரசமலாயை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு மணி நேரம் கூல் பண்ணுங்கள். கூல் பண்ணியிருந்ததுக்கப்புறம் சர்வ் பண்ணிங்கன்னா செம சூப்பரான ரசமலாய் ரெடி. இது நீங்கள் அப்படியே கடைகளில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட் தான் இருக்கும், கொஞ்சம் கூட மாறாது. நீங்களும் இந்த ரசமலாயை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.